குழந்தைகளை நாம் எப்படி வளர்க்குறோம், நமக்கு தான் இந்த பதிவு. ஹாய், வணக்கம். இப்போ நம்ம குழந்தைகளை எங்கே பார்த்தாலும் இதுதான் பேச்சாக இருக்குது. நம்ம குழந்தைங்கள்லாம் சொல்கிற பேச்சே கேட்குறதில்ல, யாருக்கும் மரியாதை கொடுக்க தெரிய மாட்டேங்குது. வீட்டுக்கு வந்தவங்களை கூட வாங்கன்னு கூப்பிட்றதில்ல, அது பாட்டுக்கு ஃபோன் எடுத்துக்கிட்டு அதுங்க பாட்டுக்கு விளையாடுதுங்க. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு இப்போ இதெல்லாம் தெரியல என்ன புலம்புபவர்களை நாம் பார்க்கிறோம். காலம் கெட்டு போச்சுன்னு வேற புலம்புவார்கள். காலம் எல்லாம் கெடலைங்க, நாம் தான் மனதளவில் புரியாமல் குழந்தைகளை வளர்க்க முடியாமல் இந்த மாதிரி பேசிக்கொண்டே உள்ளோம். இதை பற்றி தான் ஒரு சின்ன அலசல். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். எல்லோரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? எல்லாரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். இந்த என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க, என்னோடய வீடியோஸ்லாம் கிடைக்கும். இது நம்ம ஒரு சின்ன அலசல் தான். இதை நாம் வாழ்ந்த விதத்தில் தான் நாம் குழந்தைகளும் வளரும். இதை நம்ம தான் பழக்கப்படுத்தணும். குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? மரியாதை, பொருள் மதிப்பு அனைத்தும் நாம் தான் கற்றுத்தரணும். குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? நீங்கள் பழக்கப்படுத்தினால்தானே தெரியும். சில உறவுகளை கூட சொல்ல ஒரு பிரியமாக கூட கூட பயப்படுற சொல்லுவதில்லை. பின்ன எப்படி பாட்டி, தாத்தா, மாமா, அத்தை என உறவுகள்லாம் அந்த குழந்தைக்கு தெரியும்? சிலர் பேசுவதை நானே கேட்டுள்ளேன். ஹஸ்பண்ட் வீட்டில் மனைவிக்கிட்ட உங்கள் அப்பா, உங்கள் அம்மான்னு சொல்லுவாங்க. ஏன் அத்தை மாமான்னு கூப்பிட கூட கௌரவம் போயிடும் பொண்ணு வீட்டிலன்னு அதை மாதிரி நினைக்கிறவங்களா இருக்காங்க. அப்படி நீங்கள் நினைக்கிறப்ப அந்த குழந்தைங்களுக்கு என்ன அந்த பேச்சு தானே வரும், அதுதானே பதியும். நம் உறவுகள் வெளியூரில் இருந்தால் கூட அத்தை, சித்தப்பா என்ன உறவுகளை சொல்லுங்கள். அவங்களோட நீங்கள் இளம் பருவத்தில் வாழ்ந்த வாழ்க்கை, விளையாண்டது, கிராமத்தில் என்ன ஒரு அந்யோன்யம், அந்த விளையாட்டுக்கள் இல்லை எங்கே இருந்தால் கூட எப்படி இருந்தீங்கங்கிறத குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள்லாம் சின்ன வயசில் எப்படிலாம் இருந்தோம் தெரியுமா, எந்தெந்த என்ன கதைகளெல்லாம் கூறுங்க. ஏனென்றால் இன்னும் வருங்காலத்தில் அந்த உறவு கூட கிடையாது. அதே போல் வீட்டிற்கு யார் வந்தாலும் வாங்க என அன்போடு அழைக்கவும், பெரிய குழந்தைகளாக இருந்தால் நீர் கொடுக்கவும் பழகுங்க. இதெல்லாம் நாம் தான் பழக்கணும். நமக்கு பழக்காமல் குழந்தை சரியில்லை, மரியாதை இல்லை என பேசுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த அர்த்தமும் இல்லை. அப்புறம் பாட்டி தாத்தா இருக்காங்களோ இல்லையோ, படத்தில் இருந்தால் கூட தாத்தா இப்படி இருந்தார், அவர் என்ன சாகசம் இது செஞ்சார், பாட்டி இப்படி இருந்தாங்கங்கிறத அந்த குழந்தைங்களுக்கு பதிய வைங்க. அப்போ தான் அந்த குழந்தைங்கள் பாட்டி தாத்தா வாழ்ந்ததை நினச்சி பார்க்கும். அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப அந்த பழக்கங்களானது ஒவ்வொன்றா அந்த குழந்தைங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்போ தான் அந்த குழந்தைங்களும் அந்த இளமை நினைவுகளை சொல்லணும். இப்போ எதுவுமே சொல்கிறதில்ல. அட் ப்ரெசண்ட்டில் எப்படி இருப்போம் அதுதான், அதை வாங்கிக்கிட்டு இதை வாங்கிக்கிட்டு அந்த குழந்தைங்களுக்கு எது கிடைச்சாலும் எல்லாமே கிடைக்கிது, அதுங்களுக்கு எந்த அருமையுமே தெரியாதே.
அப்புறம் இன்னும் சில குழந்தைகளுக்கு பொருள்களின் மதிப்பே தெரிகிறதில்ல. பணத்தின் அருமை தெரிந்தால்தானே பொருளின் அருமை தெரியும். அதை நாமே புரிய வைப்பதில் விருப்பப்படுறதில்லை. ஏன்னா எல்லாமே கிடைக்கிது, எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கறது, உடஞ்சா போனால் போகுது என்று பேச்சு வேறு. அப்புறம் எப்படி குழந்தைகளுக்கு பொருள் பணத்தோட அருமை தெரியும்? என்ன இருந்தால் கூட அந்த பொருளோட அருமையை சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் அந்த குழந்தைங்களுக்கு புரியும். எப்போ எந்த எடுத்த இடத்துல எடுத்த பொருளை வைக்கணும், ஒரு என்ன துணியை நல்லா வச்சுக்கணும், நீட்டாக இருக்கணும். இதையெல்லாம் நம்ம ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே வர வர தான் அந்த குழந்தைகள் வந்து புரியும். அல்லது எப்படி புரியும்? குழந்தைகள் புரிந்து நடப்பார்கள். இப்பொழுது யாருக்குமே புரிகிறது இல்லையே, அனைத்தும் கிடைக்குது இல்லையா? அதனால் எதுவுமே பெரிதாக தெரிவதில்லை. அதற்கு குழந்தைகளை நொந்து கொண்டு என்ன பயன் கூறுங்கள் பார்க்கலாம். நாம் தான் நம்ம அந்த குழந்தைங்களை திருத்தி கொண்டாடணும். நம்ம வீட்டில் சின்ன வயசில் நம்மளாம் இப்படியா ரொம்ப இது பண்ணி இது பண்ணாங்க. எது கிடைக்கணுமோ அப்பப்போ கிடைச்சா போதும். எவ்வளோ இருந்தால் கூட பொருளோட அருமை தெரியணும், உறவுகளோட அருமை தெரியணும். அதெல்லாம் குழந்தைங்களை வளங்க. அதெல்லாம் வளர்க்காம குழந்தைங்க இப்போ கெட்டு போச்சு, அது பண்ணிச்சு இது பண்ணிச்சுன்னு சொல்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. நாம் எப்படியோ குழந்தைகள் அப்படி தான் வளர்வார்கள். ஏன் அந்த காலத்தில் சொல்லுவாங்கள்ல, தாயை போல் சேலை நூலை போல், தாயை போல் பிள்ளை நூலை போல் சேலைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே அதுக்கு தான். நம்ம எப்படி வழி வருதோ அந்த வழி தான் குழந்தைகள் வருவாங்க. நீங்கள் பழக்குங்க, முயன்றால் முடியும். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.